சர்வாதிகாரி ஆட்சி யார் பண்ணாலும் முடிவில் அவங்களுக்கு மரணம் தான். சட்டத்தை யாரும் என்ன செய்ய முடியாது, ஏமாற்ற முடியாது. ஆகவே ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்புங்க. கிறிஸ்தவனை மட்டும் டிஸ்டர்ப் பண்ணாதாமே. கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கிறிஸ்தவன் வளர்ந்துகிட்டே இருப்பான். அவனை தடை பண்ண ஒருவனால முடியாது. அவன் ஒரு மூட்டை பூச்சி. அதனால சொல்றேன், நியாயமா சொல்றேன், அன்பா சொல்றேன், சத்தியத்தை கேட்டு மனம் திரும்பின்னு வா. ஞானஸ்நானம் நானே கொடுத்தேன், நான் கையால் ஞானஸ்நானம் கொடுக்குறேன் உங்களுக்கு. வந்து ஞானஸ்நானம் எடுத்துக்கிடுங்க. இயேசுவே ஆண்டவர் சொல்லி அறிக்கை செய்யுங்க. ஆமே. ஆமா, சும்மா இல்லை. கிறிஸ்தவன்னா சும்மா நினைச்சுக்கிட்டீங்களா? அவன் அடி வாங்கிட்டே இருக்கான், அடி வாங்கிட்டே இருக்கிறான்னா இயேசு சொன்னார், ஒருவன் உன்னை அடித்தால் மறு கண்ணத்தை காட்டு. அவரை தான் ஃபாலோ பண்ணி.